நம்ம ஆலங்குளம் பக்கத்துல லோ பட்ஜெட்ல வீடுக்காக நிறைய பேர் கால் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்காக பெஸ்டா ஒரு புது வீடு கட்டி ஒரு வருஷம் தான் ஆகுது. ஜம்முன்னு லோ பட்ஜெட்ல ஒரு பெஸ்டான வீடு கொண்டு வந்திருக்கோம். இந்த தெரியுதா, இதான் நம்ம வீடு. வாங்க வீடை போய் ஃபுல்லா பாத்துடலாம். வீட்டோட வழிபாதையை பாத்துக்கோங்க. பதினஞ்சு அடி சிமெண்ட் ரோட்ல இருந்து இந்த அருக்கு நம்ம வீட்டுக்கு ஆறு அடி வழிபாதையோட உள்ள போகணும். நம்ம வீட்டை பாருங்க, ஜம்முன்னு கலர்ஃபுல்லா அந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி ஒன்னே கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில ஜம்முன்னு கொண்டு வந்திருக்கோம் ஆறு அடி வழிபாதையோட. அது மட்டும் இல்ல, பஞ்சாயத்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு. நீங்க ஆத்தண்ணி ஏத்துறதுக்கு மோட்டர் வச்சு ஜம்முன்னு கொடுத்தீங்கன்னா டேங்க்ல ஏத்திக்கலாம். உள்ள வந்தாலே மெயினான ஹாலை பாருங்க, கரெக்டா எட்டுக்கு பதினொன்று சைஸ்ல டிவி யூனிட் வச்சு ஜம்முன்னு வச்சிருக்காங்க. கிச்சனை கூட பாருங்க, ஆறுக்கு பத்துங்கிற சைஸ்ல ஒரு கிச்சனும் ஜம்முன்னு ஒர்க் பண்ணி வச்சிருக்காங்க. வீடே கலர்ஃபுல்லா இருக்கு. பெயிண்டிங் ஒர்க் ஜம்முன்னு இருக்கு. எந்த குறையுமே சொல்ல முடியாது. நீங்க வீட்டுக்கு வந்து பார்த்தாலே போதும். பெட்ரூம் கூட பாருங்க, பத்துக்கு பத்து சைஸ்ல ஜம்முன்னு ஒரு பெட்ரூம். உள்ளே பாத்ரூம் இருக்கு. வீட்டுக்குள்ளே இந்தியன் டாய்லெட் இருக்கு. மாடிக்கு போற வழி ஸ்பேஸ்லயே இந்தியன் டாய்லெட் இருக்கு. மேல மாடியும் போய் பாத்துடலாம். டேங்க் வச்சு ஐநூறு லிட்டர் டேங்க் வச்சு ஊருக்கு மத்தியில ஆலங்குளத்துல இருந்து வெறும் ரெண்டே கிலோமீட்டர் தான். சுத்தி பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வீடு தான். நம்ம வீடு எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆலங்குளத்துல இருந்து வெறும் ரெண்டே கிலோமீட்டர் நம்ம காலத்தி மடத்துல தான் அமைஞ்சிருக்கு. ஒன்னே கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஒன்பது லட்சம் ரூபா மட்டும்தான். அதுவும் டேரக்ட் ஓனர் தான், பிக்சர் கிடையாது. நேர்ல வாங்க, இவ்வளவு பெஸ்ட்டா முடிச்சாரும் பெஸ்ட்டா முடிச்சாரும். நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்ல, Alangulam land promote Insta பேஜா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மட்டும் இல்ல, நம்ம புதுசா யூடியூப்பும் ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுடைய ஆதரவும் அதுக்கும் கொடுங்க.